கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக தி ட்ராவெல்லிங் ஃபுட்டி குழு நடத்திய சமையல் போட்டி. கோயம்புத்தூர் விழாவையொட்டி சமையலில் புதுமை எனும் தலைப்பில் இல்லத்தரசிகளுக்கான சமையல் போட்டியை ஒவ்வொரு ஆண்டும் தி ட்ராவெல்லிங் ஃபுட்டி குழு நடத்தி வருகிறது. இதில் சுமார் 30க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்ட நிலையில் ஆண் ஒருவரும் தன்னுடைய சமையல் கலை திறமையை நிரூபிக்க போட்டியில் கலந்து கொண்டார்.
என் பேர் பத்மா பாலமுருகன். நாங்கள் ஃபேஸ்புக்கில் ட்ராவலிங் ஃபுட்டின்னு ஒரு குரூப் வச்சுருக்கோங்க. ஸோ கோயம்புத்தூர் விழா கூட அசோசியேட்டாக ஒரு 4 இயர்ஸாக நாங்கள் இந்த காம்படிஷன் ஹோல்ட் பண்ணுறோம். ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு ஹெல்த்தி கான்டெஸ்ட், கிரேவி கான்டெஸ்ட் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம். This time நாங்கள் ப்ரெசன்டேஷன், மெயினாக ப்ரெசன்டேஷன் அண்ட் டேஸ்ட் அது பேசிஸாக நாங்கள் ஜட்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு காம்படிஷன். ஸோ எங்களுக்கு இப்போ ஒரு 30 என்ட்ரிஸ் கிட்ட வந்திருக்குங்க. இது ஆக்சுவலாக ஸ்பேஸ் கன்ஸ்ட்ரெயின்ட்னால we had to stop the registrations. இல்லாட்டி இன்னும் வந்து நிறையவே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. மெயினாக நாங்கள் ஏன் இந்த கான்செப்ட் பண்ணோம்னா, நிறைய குழந்தைங்க கிட்ட கேட்போம், நீங்க ஏன் ஹோட்டல் போய் சாப்பிடணும்னு விரும்புறீங்க, ஏன் ஹோம் ஃபுட்டோட அது ஒரு அக்கேஷன் வந்தால் ஏன் நம்ம ஹோட்டல் ப்ரிஃபர் பண்றோம்? ஸோ அவங்க 50% ரெஸ்பான்ஸ் என்னன்னா, அந்த ப்ரெசன்டேஷன் பார்க்க அழகா இருக்கும், அம்மாவும் நல்லா இது என்ன குக் பண்ணுவாங்க, எல்லாமே நல்லா இருக்கும். பட் ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது அது பார்க்க உடனே அதை சாப்பிடணுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஸோ ஏன் நம்ம மதர்ஸ் வீட்டில் சமைக்கும் போதே அந்த ஒரு ப்ரெசன்டேஷனோட இது பண்ணக்கூடாது, ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஸோ இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் வைக்கும்போது அது ஒரு மோட்டிவேஷன் வருது. இந்த பிக்சர்ஸ் எல்லாமே நாங்கள் போஸ்ட் பண்ணும்போது அதை மதர்ஸ் அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு கான்செப்டாக இந்த காம்படிஷன் நாங்கள் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம்.